ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கோழியை கூண்டில் அடையும் போது காட்டுறோன்னு சொல்லியிருந்தேன். நான் கோழி இங்கே தான் நிற்கிது. தீனிக்கு தீனிக்கு ஒசரம் நிற்கிது. இதோ பாருங்க, இப்போ தான் நல்லா தெரியுது. கொசு வேற போட்டு பிடுங்குது, தெரியல. இதோ பாருங்க, கொய்யாக்காய் மரம், நாட்டு கொய்யாக்காய். ஜூம் பண்ணி பார்க்கலாம். பிஞ்சு ஏகப்பட்ட பிஞ்சு விட்டுக்குது, ஏகப்பட்ட பிஞ்சு விட்டுக்குது. இது பாருங்க, இதெல்லாம் வெட்டணும். என்ன செடினே தெரியல. இப்போ பாருங்க, பிஞ்சை காமிக்கட்டுங்களா? இப்போ பாருங்க, பிஞ்சு பிஞ்சு விட்டுக்குது. அப்புறம் மாங்காய் காமிக்கலாம். இப்போ பாருங்க, வெளிச்சமாக இருக்குது எல்லாம். வேற இருட்டாக இருக்குது. கோழிக்கு வேற தீனி போடணும். இப்போ பாருங்கள், ஊற வச்ச அரிசி. வேறு வீட்டில் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, நான் தான் இருக்கிறேன். ஏன்னா கோழியை பார்க்கணும்ல. திட்டு பசங்க அங்கே ஜாஸ்தியாக இருக்காங்க. இந்த பாருங்கள், எப்படி அடிச்சிக்குது பாருங்கள். வேறு நைட் நேரம்லாம் போ பிடிக்கலாம், கிளியரன்ஸாக தெரியும். அதுவும் பாருங்க, கிராஸ் கோழி அப்படியே நிற்கிறாரு. நரிக்குறவன் கோழி எதுவும் பாருங்க, நரிக்குறவன் கோழி. சுற்றி மரம், கிளை, மட்டை எல்லாம். அப்புறம் எங்கள் மாமா வீட்டுக்கு போய் சேனல் போடுறேன். அங்கே மரம் வளர்க்குறேன். மரத்தை பற்றி, மரத்துக்கு என்னென்ன மருந்து வைக்கணும்னு போடுறேன். இதை பாருங்க, ஆனால் கொசு தான் கடிக்குது. பக்கத்துலேயே வாய்க்காவா நைட்டானவுடனே கொசு தொல்லை தாங்க முடியல. கொசுவில் உங்களுக்காக நின்று ஃபோட்டோ பிடி வீடியோ அனுப்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்மில் அனுப்புங்க. உங்கள் சப்போர்ட்டு எனக்கு தேவை இப்போதைக்கு. இப்போ யாரும் யார் சப்போர்ட்டும் இல்லாமல் வாழ முடியாது. நீங்கள் நான் இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் விவசாயம் காப்போம், கால்நடை பராமரிப்போம், பிஸ்மில்லா நாட்டுகோழிபண்ணை. கோழி வாங்குறவங்க இங்கே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, மரத்தை பாருங்க, மரம், மாங்காய் மரம், மாங்காய் இருந்தது நிறையா. இப்போ தான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தனுப்புனேன் ஒரு முப்பது காயாட்டம் தகன. அப்புறம் ஒரு இருபது காயாட்டம் ஊர் உள்ளாரே கொடுத்துட்டோம், ஊருக்கே கொடுத்துட்டோம். இதோ வராரு பாரு இன்னொருத்தர் சண்டை. அப்புறம் அரிசியை நாளைக்கு போட அரிசியை ஊற வச்சுக்கிறேன். பாருங்க, அரிசியை ஊற வச்சுக்கிறேன் நாளைக்கு போட. அப்படியே அரிசியை ஊற வச்சுக்கிறேன் நாளைக்கு போட. அப்படியே இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு போட வேண்டியதுதான்.
இப்போ பாருங்க, இப்படி அருமையாக நிற்கிறாரு பாருங்க. வாங்கின்னு வரக்குள்ள இந்த இந்த ஒரு கோழிக்கு நோவு வந்தது. ரெண்டு நாள் தண்ணியை அடித்து அப்புறம் சீரக தண்ணி ஊற்றி கேவுரு மாவை கொதிக்க வச்சு சுட தண்ணி நாலு டீஸ்பூன் ஊற்றி கேவுரு மாவும் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நரிக்குறவன் கோழி அது மூஞ்சியே கிட்ட கச்சு. இப்போ பாருங்க, ஒரு கோழி போயிடுது. அது மூஞ்சே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதான் முட்டை வாங்கி வச்சேன், ரெண்டு முட்டை, மொத்தம் நாலு முட்டை வாங்கி வச்சேன். நரி நரிக்குறவங்கிட்ட போய் அதில் ரெண்டு குஞ்சு தான் பிடிச்சிது, ரெண்டும் போட்டேன். இப்போ பாருங்க, அஞ்சு முட்டை எட்டுது. பாருங்க.
நான் போயிட்டு வரேன்.
ம் மொதல் சொல்லியிருந்தேன்டா.
நான் வர லேட் ஆச்சுன்னா கூட பாரு, கோழி அடிச்சுட்டு வா, அங்கே வா, டீ போட்டு தரேன்.
ம் மொதல் சொல்லியிருந்தேன் யூடியூப்பில் யூடியூப்ல. சரி, அடையிற கோழிலாம் எடுத்து அனுப்புகிறேன்னு.
வாங்க.
இப்போ பாருங்க, ஒன்று சொன்னால் அதை நிறைவேற்றணும். இங்கே பாருங்கள் எப்படி போகுது. சிம்பிளாக தான் அடிச்சு வச்சுக்கிறேன் கூண்டு. எறும்பு கூண்டு தான் வாங்கினோம். கோழியை பெருக்கித்துனா இந்த இரும்பு வாடி கூட வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க போகுது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா வாடியே. சண்டை சேவல் கூட வாங்கினோம். அது சண்டை சேவல் இதில் விட்டுன்னு இருக்கிறதுனால அது கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் வெளி மேய்ச்சலுக்கு விட்டேன். வெளி மேய்ச்சலுக்கு தான் மேயுது. இது பாருங்க, இது பாருங்க போயிடுச்சு பாருங்க. துரத்தி விட்டா தான் போகும், ஆனால் அப்படியே நிற்கும். இந்த சேவல் எல்லாம் போட்டேன் போனோடனே அட்டைப்பட்டியை வச்சு மூடிடுவேன். இல்லைன்னா ரெண்டும் கொத்திக்கும்.
தண்ணி தீனி தான் வச்சு.
பாருங்க உள்ளார போகுது பார்த்தீங்களா? வேறு சாயங்காலமே வீடியோ போடலான்னு நினச்சேன். அது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் அஞ்சு முட்டை போட்டுது. வீட்டில் வச்சுக்கிறேன். அது வீடியோ எடுத்து போடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன் அப்படியே. சரி, எனக்கும் கோழி குஞ்சு திறந்து விட லேட் ஆகிடுது. நான் எப்போவுமே நாலு மணிக்கு நாலரைக்கு திறந்து விட்ருவேன். இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுது. இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க. கூண்டு ஒரே இருட்டாக இருக்கு, இருட்டாக இருக்கு, தெரிய மாட்டேங்குது.
பூண்டு வேறு இருக்குது, தெரியவே மாட்டேங்குது. உள்ளார போகிறதுக்கே பயப்படுது. கூண்டு வேறு சுத்தம் பண்ணல. சரி, நம்மளுக்கும் ரெண்டு மூணு நாள் அப்படின்னு சொல்ல இரும்புல. ஏன்னா தீனி போடுறேன்னா இப்போ ஏன் தீனி போடுறேன்னா தீனியே இல்லை, எங்கே பார்த்தாலும் காஞ்சி இருக்குது வரப்புலாம். வரப்பு வாய்க்கால் வரப்பு எல்லாம் காஞ்சி இருக்குது. தண்ணி மட்டும்தான் இருக்குது. தண்ணியில் என்னமோ சொல்லுவாங்க, அது போட்டால் நோவு வராதுன்னு சொல்லுவாங்க. அது கூட எனக்கு தெரியல. அது மலிஞ்சு கிடக்குது. ஆக மொத்தம் எனக்கு இந்த.